வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களை, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவும் நோய்கள் குறித்த பல்வேறு விதமான தகவல்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக நாம் வீடுகளில் ஆசை ஆசையாய் வளர்க்கும் கால்நடை செல்வங்களான கோழிகள், பசுக்கள், நாய்கள், பூனைகள் போன்றவற்றை சரியான கண்காணிப்பு பிரகாரம் வளர்க்கவில்லை என்றால் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு இப்போது குறிப்பிட்ட விலங்குகள் ஆளாவதோடு அதை பராமரித்து வருகின்ற மனிதர்களாகிய நம்மையும் பெரிதும் பாதிக்கும் நிலை ஏற்படலாம். அப்படி என்ன பிரச்சனை ஏற்பட போகிறது? ஆக பார்த்தால் சாதாரண உயிரினங்கள், இதனால் பிரச்சனையா என யோசிக்கிறீர்களா? கால்நடை வளர்ப்பாளர்களை, இந்த வேளாண் நேரலை நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்கள். முடித்தால் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இதோ சாதாரணமாக வீடுகளில் வளர்க்கப்படும் விலங்குகளிலிருந்து மனிதர்களாகிய நம்மை தாக்கும் நோய்கள் குறித்தும், வருமுன் எவ்வாறு எச்சரிக்கையாக செயல்படுவது என்பது குறித்தும், வந்தபின் எந்த அளவு விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் நேரலை வாயிலாக பதில் தருவதற்காக தற்போது நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் நாகர்கோவில் கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு கால்நடை உதவி மருத்துவர் கே ஜெபா ஹிலாரி அவர்கள். இப்போது நாம் அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவும் சில முக்கியமான நோய்கள் அப்படிங்கிற அடிப்படையில் என்னென்ன நோய்கள்?
ரேபிஸ், பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல்,
ம் ம்
எலிக்காய்ச்சல், லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம், கன்று வீச்சு நோய், புரூசல்லோசிஸ், இப்படி பல நோய்கள் வந்து பரவுது.
ம் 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 சரி, ரேபிஸ் வெறி நோய் அப்படின்னு குறிப்பிட்டீங்க.
ஆமாம்,
என்ன காரணத்தினால இந்த நோய் ஏற்படுது?
ரேபிஸ் நோய் வந்து ஒரு வைரஸ் நுண்ணுயிரினால வந்து அந்த நோய் வந்து ஏற்படுது. மனிதர்களுக்கு வந்து அந்த ரேபிஸ் நோயால் தாக்கப்பட்ட நாயிடமிருந்து கடி மூலம், நாய்க்கடி மூலமாக பரவுகிறது.
ம் அந்த நாய்க்கு ஏற்படுறதுக்கு என்ன காரணம்? சூழ்நிலைகள் மாற்றமா அல்லது என்ன மாதிரியான பராமரிப்பு முறைகள்?
வனவிலங்குகள்ல இருந்து நிறைய வைரஸ் கிருமிகள் வந்து நம்மளோட செல்ல பிராணிகளுக்கு வருது. வன விலங்குகளோட தொடர்பு வந்து இப்பொழுது வந்து ரொம்ப எளிதாக வந்து ஏற்படுகிறது. ஏன்னா இண்டஸ்ட்ரியலைசேஷன், அடுத்து ஹேபிட்டட், அந்த வாழ்விட மாற்றங்கள், மக்கள் தொகை பெருக்கம், இதனால வனவிலங்குகளுக்கும் நமக்கும் இடையே உள்ள தொடர்பு வந்து ரொம்ப நெருங்கிடுச்சு.
ம்
அதனால நிறைய நோய்கள் வந்து வனவிலங்குகளிடமும் நமக்கு வருகிறது.
ம் சரி, குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீடுகளை பொறுத்தளவில் பசுக்கள் வளர்ப்போம், ஆடுகள் வளர்ப்போம், கோழிகள் வளர்ப்போம், என் முயல் கூட வளர்ப்போம், நாய்கள் வளர்ப்போம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நாய்கள்ல இருந்து வெறி நோய் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு பரவ வாய்ப்புங்கிறீங்க. இப்போ வீட்டிலேயே வளர்த்துட்டு வரக்கூடிய அந்த நாய்க்கு வந்து இந்த நோய் இருக்குது அப்படிங்கிறத அவர் என்ன மாதிரி ஒரு தீர்மானத்துக்கு வருது? அதை பார்த்த உடனே ஏதாவது அனுமானிக்க முடியுமா?
அதாவது அந்த நோய் அறிகுறிகள் தென்பட்ட பிறகுதான் வந்து நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும்.
ம்
நோய் அறிகுறிகள் வந்து உணவு உட்கொள்ளாமல் இருக்கும், சாதாரண நிலைமையை விட ஆக்ரோஷமாக இருக்கும்.
ம் ம்.
இன்னொரு நிலையில் வந்து அதை விட அமைதியாக இருக்கும்.
ஓஹோ.
சாதாரணமாக அது பிஹேவ் பண்றதை விட கொஞ்சம் அமைதியாக இருக்கும்.
ம்.
அதன் பிறகு வந்து உணவு உட்கொள்ளாம இருக்கும். அதோட தசை வாய் வந்து அந்த நோயினுடைய தாக்கம் அதிகரிக்க இருக்க அதோட வாயை வந்து மூட முடியாது. இந்த தாடை வந்து திறந்து விட்டு வாயிலிருந்து எச்சில் ஒழுகி கொண்டிருக்கும்.
ம். ம்.
ஆஹ் உணவு அல்லாத பொருட்களை கடித்து கொண்டிருக்கும்.
ம்.
ஆஹ் சின்ன சின்ன கற்கள், குச்சி இது மாதிரிப்பட்ட ஆஹ் பொருட்களை வந்து கடித்து கொண்டிருக்கும்.
ம்.
இதன் மாதிரி அறிகுறிகள் தென்பட்டால் அந்த நாய் வந்து தடுப்பூசி போடப்படாத நாயாக இருந்தால் அல்லது அந்த வளர்ப்பாளருக்கு அது வேறு நாய் நாயிடமிருந்து கடி இதுக்கு முன்னாக அது கடி வாங்கியிருந்தால், இல்லை வீட்டை விட்டு வெளியே பரிமாறுகிற நாயாக இருந்தால் இந்தந்த அறிகுறிகளை வைத்து அது வெறிநோய் என்று முடிவு பண்ணும்.
ம். சரி, வெறி நோய் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வருகிறதுக்கு முன்னுக்கு வீட்டில் வந்து எல்லாருமே அதுகிட்ட செல்லமாக பழகக்கூடிய நிலை இருக்கலாம், சிறிய குழந்தைகள் கிட்ட போகலாம். அப்போ அது மனிதர்களுக்கு வந்து அந்த மாதிரியான நோய் தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த மனிதரை வச்சு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க?
இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அறிகுறிகள் தென்பட்ட உடனே அந்த நாயோட நெருங்கி பழகினவர்கள், அதாவது அந்த வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக மருத்துவமனையை அணுகி இந்த அறிகுறிகளை சொல்ல அவங்களுக்கு வந்து ஆஹ் வெறிநோய் தடுப்பூசி வந்து மருத்துவமனையில் போட்டு விடுவாங்க.
ம்.
அந்த அறிகுறி வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை ஆராய்ச்சி அதுல ஆராய்ச்சி பண்றதுக்கு வெயிட் பண்ணக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி நாய்க்கு வந்து வித்தியாசமான அறிகுறிகள் இருந்தா உடனடியாக
சரி, நாய்க்கு வித்தியாசத்தை சொல்கிறீங்க. அது வந்து மனிதர்களுக்கு அந்த ஒரு வெறி நோயினுடைய விளைவுகள் வந்து தென்பட ஆரம்பிக்குது அப்படின்னா இப்போ நம்ம நிகழ்ச்சியை லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க. சரி, இது வெறி நோயினுடைய தன்மை தான் அப்படின்னு மனிதர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டது? மனிதர்கள்ட்ட என்ன மாற்றம் ஏற்படும்?
ஆஹ் நான் சொல்ற ஒரு மக்களுக்கு கொடுக்கிற ஒரே ஒரு மக்கள்கிட்ட கேட்க சொல்ற ஒரே வேண்டுகோள் என்னன்னா, ஒரு நாய் கடித்தாலோ இல்லை அந்த நகம் வைத்து பிராண்டினாலோ நீங்கள் வந்து அது வெறி நோய் அறிகுறி எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண கூடாது.
ஓஹோ.
கண்டிப்பாக உடனடியாக வந்து நீங்க மருத்துவமனையை அணுகி அந்த தடுப்பூசி வந்து அந்த புரோட்டோகால் படி போட்டுக்கிடணும்.
ம்.
ஏன்னா அந்த அறிகுறி
அந்த தடுப்பூசி போடுவதற்கு முன்னால முதலுதவி மாதிரி வீட்டில் ஏதாவது செய்ய வேண்டியிருக்குமா?
கடிப்பட்ட உடனே அந்த புண்ணை வந்து சலவை சோப்பால வந்து நன்றாக ஒரு பத்து நிமிடம் நல்லா தேய்த்து நல்லா கழுவி விடணும். அந்த புண் கடிப்பட்ட அந்த ஏரியாவை கடித்துட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அவங்க மருத்துவமனை மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும்.
ம். இந்த மாதிரியான ஒரு வெறிநோய் தாக்கும் மனிதர்களை பாதிச்சுன்னா அவரை காப்பாற்ற முடியுமா? அதுக்கு பின்னால் நடவடிக்கை எடுத்தல் வழி
அறிகுறிகள் தென்பட்ட பிறகு காப்பாற்றுவது சாத்தியமில்லை.
சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க இந்த நோயினுடைய தாக்கத்தை, இந்த நோயினுடைய வீரியத்தை மக்களுக்கு உணர்த்துற மாதிரி கள விளம்பர ரீதியாட்டோ, பயிற்சிகள் ரீதியாட்டோ, அறிவுறுத்தல் ரீதியாட்டோ, விளம்பர யுக்திகள் ரீதியாட்டோ வெளிப்படுத்துறீங்களா?
ஆமா, கண்டிப்பாக கிராமங்கள் லெவல்ல நடக்கிற மக்கள் தொடர்பு முகாம்ல இந்த மாதிரி விலங்குகள்கிட்ட இருந்து பரவுற நோய்கள் பத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு பதாகைகள் வச்சு அவங்களுக்கு அதை பற்றி சொல்றோம்.
கால்நடை மருந்தகங்களையும் அதை பற்றி சொல்றோம். இது மாதிரி வானொலி நிகழ்ச்சிகள் மூலமாகவும் மக்களிடம் வந்து இதற்கு முன்பாகவும் பல முறை சொல்லியிருக்கிறோம். இந்த விழி
என்ன மாதிரியான ஒரு விழிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்புறீங்க?
இப்போதைக்கு வந்து மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா அந்த ரேபிஸ் முந்தைய விட இப்போது கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கிறதாவே உணர்கிறேன்.
சரி, ஆரம்பத்தில் பேசும்போது ஒரு சில நோய்களில் வெறி நோயை முத சொன்னீங்க, அப்புறம் கருச்சிதைவு நோய் அப்படின்னு குறிப்பிட்டீங்களே. கருச்சிதைவு நோய் பசுக்களில் தான் ஏற்படுறதுக்கு கூடுதலாக வாய்ப்பு. அதில் எந்த ஒரு மனிதர்களுக்கு பரவுற மாதிரி ஒரு தன்மை ஏற்படுங்கிறீங்க?
கருச்சிதைவு நோய் நம்ம ப்ரூசல்லோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இதுவும் ஒரு விலங்குகளிலிருந்து நமக்கு பரவுற ஜூனாட்டிக் ஜூனாட்டிக் டிசீஸ், விலங்குகளிலிருந்து நமக்கு வர டிசீஸ். இது வந்து ஒரு ஜூனாட்டிக் மெயின் டிசீஸ் ப்ரூசல்லோசிஸ். பசுக்கள்ல வந்து கருச்சிதைவு மட்டும் ஏற்படுத்தும். பிறகு அதுல அதனால அந்த கால்நடை வளர்ப்போருக்கு வந்து பொருளாதார இழப்பு வந்து அதுல அதிகமாக ஏற்படும். மனிதர்கள்ல வந்து காய்ச்சல், ஆஹ் வாதத்தன்மை போன்ற முட்டு வீக்கம் இந்த மாதிரி அறிகுறிகள் தென்படும்.
ம்
அதனால வந்து அங்க அதை எப்படி நமக்கு பரவுதுன்னா, சுத்திகர சுத்திகரிக்கப்படாத பால், பிறகு மற்றும் பால் பொருட்கள், அதாவது பாஸ்டரைஸ் பண்ணாதது அந்த பொருட்கள்ல வந்து இது இருக்கும்.
ம் ம்
நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு எழுபது சதவீத மக்கள் கிராமங்கள்லே வாழ்றாங்க.
ஆமாம்.
அவங்க வந்து விலங்குகளோட கால்நடைகளோட ரொம்ப பின்னி பிணைந்து வாழ்கிறார்கள்.
ம்
அப்போ இந்த மாதிரி ஒரு நோய் உள்ள மாட்டுல இருந்து அந்த கருச்சிதைவு ஏற்படும் போது அந்த பொருட்களை கையாண்டு கைகளை வந்து சுத்தமாக பராமரிக்காமல் இருக்கிறது. பிறகு இந்த காய்ச்சப்படாத பாலை அருந்துவது, சில மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கையில காய்ச்சப்படாத பால், பால் பொருட்கள் நம்ம பசுல உள்ளது தானே அந்த மாதிரி ஒரு இதுல வந்து இது பண்றாங்க. அதனால இது வந்து ஆஹ் இந்தியாவுல அந்த நோய் இருக்கு. இந்த
சரி, கருச்சிதைவுனால இந்த மாதிரியான பிரச்சனைக்கு உள்ளாகும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அவங்க நீங்கள் வேற சொல்கிறீங்க கிராமங்களில் உள்ள மக்கள் வந்து எழுபது சதவீத கிராமங்களில் உள்ள மக்கள் வந்து இதை கையாளுறாங்க, பச்சை பாலையே குடிக்கிறாங்க. அவங்க எப்படி அதை உணர்ந்துக்கிடுது? அதுக்குன்னு ஏதாவது அறிகுறிகள் தெரியுமா? கருச்சிதைவாக இருந்தாலும் கூட அதை கையாள வேண்டிய வழிவகை அப்படின்னா என்ன?
கை கை உறைகள், பாதுகாப்பான கை உறைகள் போட்டுக்கிடணும்.
பாதுகாப்பு நடவடிக்கைகள்.
அந்த கருச்சிதைவு ஏற்பட்ட கழிவுகளை வந்து மற்ற கால்நடைகளை விட்டு தூரமாக வந்து அப்புறப்படுத்தணும்.
ம்
ஆஹ் அந்த நோய் கிருமி வந்து காற்று மூலமாக கூட வரும், நம்மளோட கண்கள், மூக்கு துவாரம் வழியாக கூட வரும்.
ம் ம்
அப்புறம் இந்த காய்ச்சப்படாத பால் இந்த மாதிரி பொருட்களை வந்து பாலை வந்து நன்றாக காய்ச்சி பால் பொருட்களை வந்து காய்ச்சப்பட்ட பால்லே வந்து அவங்க இது பண்ணி உட்கொள்றது மிக சிறந்தது. இந்த நோயை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண உதவி செய்யும்.
ம் வௌவால் கூட சில கிராமங்களில் நம்ம பார்க்குறோமே, நீங்கள் கூட பேசும்போது வௌவால்னால கூட சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, மனிதர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுங்கிறீங்களா? அப்படி என்ன வந்துடும்?
வௌவால் மூலமா நிஃபா வைரஸ் அது அது வந்து மனிதர்களுக்கு பரவாத ஆமா கண்டுபிடிக்கிறாங்க.
ஓஹோ, ரொம்ப மோசமான நோயாச்சே. ம் வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி என்ன மாதிரியான விழிப்புணர்வு கருத்துக்களை கொடுக்குறீங்க?
தடுப்பூசி போடுவது வந்து மிக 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 முக்கியம்.
அந்த அட்டவணைப்படுத்தல சொல்லுங்க. இப்போ ஒரு நாயை பொறுத்தளவில் நம்ம வீட்டில் வளர்க்க போகிறோம் அப்படின்னா அந்த நாய்க்கு என்ன மாதிரியான ஒரு தடுப்பூசி முறைகளை கையாளுறதன் வழி எந்த நோயுமே அணுகாமல் நம்ம பாதுகாக்க முடியும்?
நாய்களுக்கு வந்து நாய்களுக்கு உள்ள வைரஸ் நோய்கள் அது வந்து முதலாவது நாற்பத்தைந்து நாள்ல ஒரு ஏழு எட்டு நோய்களுக்கான சேர்ந்து ஒரே தடுப்பூசி கொடுப்போம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இருபத்தோரு நாள் கழிச்சு அந்த எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிப்பதற்காக பூஸ்டர் டோஸ் அப்படின்னு சொல்லுவோம். நாலு மாதங்கள் வரைக்கும் ஒவ்வொரு இருபத்தோரு நாளும் கொடுத்து நாலாவது மாதங்கள் மாதத்துல இறுதி டோஸ் கொடுப்போம்.
ம்
பிறகு ஒவ்வொரு வருடமும் வந்து அந்த தடுப்பூசி பூஸ்டர் டோஸ் வந்து அளிக்க வேண்டும். ரேபிஸ் வேக்சினை பொறுத்தவரை நன்றாக ஹெல்த்தியாக இருக்கிற நாய்க்குட்டிக்கு மூன்று மாதம் முடிவடைந்தவுடன் ரேபிஸ் வேக்சின் முதலாக கொடுக்க வேண்டும். அடுத்த ஆறு மாதம் கழிந்தவுடனே ஃபர்ஸ்ட் பூஸ்டர் கொடுக்கணும். வருடா வருடம் கண்டிப்பாக வந்து அந்த பூஸ்டர் வேக்சினேஷன் வந்து ரேபிஸ் நோயை பொறுத்தவரை கண்டிப்பாக கொடுக்கணும்.
சரி, நீங்கள் சொல்றது வந்து ஒரு அற்புதமாக வீடுகளில் வளர்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து அவங்க சரிவர கையாள்வாங்க. இந்த பூனைக்கு மணி கட்டுறது யாரு அப்படிங்கிற மாதிரி தெருநாய்கள் அப்படின்னு ஏகப்பட்ட நாய்கள் இருக்குத. அந்த மாதிரி நாய்களையும் இந்த மாதிரியான நோய் தாக்கம் இருந்தால் நிறைய பேர் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்காக நீங்கள் பேரூராட்சிகள், கிராம ஊராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் இந்த மாதிரி இடங்கள்ல அறிவுறுத்தல் கொடுத்து அட்டவணைப்படுத்தல் பிரகாரம் தடுப்பூசி அளிக்கப்படுதா?
இப்போ தெருநாய்களை பொறுத்த வரைக்கும் அட்டவணைப்படுத்தி தடுப்பூசி அளிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதோட ஒரு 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 நாள் ஒரு தெருவில் இருக்கும்.
ம் இல்ல, அந்த மாதிரி நாய்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது பாதிப்பு
இல்லை, அரசு வந்து இதுல தனி கவனம் செலுத்தி இப்போ வந்து கருத்தடை ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றாங்க. இந்த தெரு ஆமா எண்ணிக்கை வந்து தெருநாய்க்களின் எண்ணிக்கையை குறைக்கிற மாதிரி கம்பைன்டு வேக்சினேஷன் வந்து கொடுக்குறாங்க.
எண்ணிக்கையை குறைக்க மாதிரி இந்த நோய் ஒரு தடவை தாக்குனா அவர் வழியா பிறருக்கு பரவ வாய்ப்பு இருக்கா? நீங்க சொன்ன இந்த மாதிரியான கரு சிதைவு நோய் அல்லது வெறி நோய் அல்லது வௌவால் வழியா ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள்
ம் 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 கருச்சிதைவு நோய் வந்து ஒரு மனிதன்ட்டு இன்னொரு மனிதனுக்கு பரவுவது ரேர்.
ம்
இந்த வெறி நோய் வந்து அந்த ஒரு ஆளுக்கு இப்போ வெறி நோய் தாக்கி இருக்கு, அவரோட அந்த உமிழ்நீர் அந்த உடம்புல உள்ள செக்ரீஷன்ஸ்ல அந்த வைரஸ் இருக்கும். அது வந்து இன்னொருவரோட உடம்புல போனா கண்டிப்பா பாதிக்க வாய்ப்பு இருக்கு.
பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ம் உங்க அனுபவத்துல வெறி நோய் தாக்கப்பட்டு கூட சில மனிதர்கள் வந்து இழப்புக்குள்ளாயிருக்காங்க, அது என்னுடைய பணி நிமித்தம் கூட நான் சந்திச்சிருக்கிறேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
இல்லை, பணி நிமித்தம் நான் அந்த மாதிரி சந்திச்சதில்லை, பத்திரிகை செய்திகள் மூலமாக கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சரி, நோய் கண்டவுடன் யார்கிட்ட தெரிவிக்கணுங்கிறீங்க?
நாய்களுக்குனாலும் சரி, கால்நடைகளுக்குனாலும் சரி, அல்லது மனிதருக்கே அந்த ஒரு பிரச்சனை உருவாகுற மாதிரியான அவருக்கு ஒரு தென்படுது பிறர் பார்க்கும்போதுன்னா அவங்க முதல் முத யாரை போய் அணுகி ச
இப்போ நாய் பார்த்த உடனே இப்போ சிலவங்களுக்கு இதில் விழிப்புணர்வு இல்லை. அப்போ அந்த நாயை பார்த்தோன்னே அவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அருகில் உள்ள கால்நடை மருந்தகத்துக்கு போய் அந்த மருத்துவர்கிட்ட இந்த மாதிரி அறிகுறிகளை சொன்னால் அவங்க கரெக்டான அறிவுரை வழங்குவாங்க.
ம்
கால்நடைகளுக்கும் இந்த மாதிரியான அந்த கருச்சிதைவு அதை வந்து சிகிச்சை கொடுக்க போகிறது ஒரு கால்நடை மருத்துவராக தான் இருக்கும். அவங்க அதுக்கான அவேர்னஸ் வந்து அவங்க ஃபார்மர்கிட்ட கொடுப்பாங்க.
ம்
மனிதர்களை பொறுத்தவரை அது வந்து மருத்துவமனையில் நம்மளை ட்ரீட் பண்ற மருத்துவர்கிட்ட அவங்க உடனே வந்து தெரிவிக்கணும்.
ம் சரி, வெறி நோய் தாக்கம் ஏற்பட்ட அந்த நீங்கள் சொல்கிற மாதிரியான அந்த நாயை வீட்டில் இருந்து உடனடியாட்டே அதை நீங்கள் சொன்ன அறிகுறிகள் தென்பட்ட உடனே அதை தனிமைப்படுத்துறது நல்லதா, அல்லது வீட்டில் வந்து இந்த மாதிரியான விழிப்புணர்வு பிரகாரம் நடந்துக்கலாம் அப்படின்னு என்ன சொல்கிறீங்க?
அந்த நாயை வந்து தனிமைப்படுத்தி அந்த வீட்டில் உள்ள அனைவருமே உடனே மருத்துவமனைக்கு அவங்களுக்கு தடுப்பூசி போட்டாகணும்.
ம் பரிசோதனை அப்படிங்கிறது முக்கியங்கிறீங்க.
ஆமா, ட்ரீட்மெண்ட்
ம் ம் சரி, சிகிச்சை அப்படிங்கிறது முக்கியமாக இருந்தாலும் கூட சில தெருக்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அமைதியாக இருக்கும், திடீர்னு போய் ஒரு தடவை கடிக்கக்கூடிய தன்மை கூட இருக்குது. அப்போ இந்த நோயினுடைய அதிகரிப்பா?
இருக்கலாம். நம்ம வந்து அதை தூண்டாமல் அது தானாகவே வந்து நம்மை கடிக்கும் என்றால் அது வெறி நோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம்.
சரி, இந்த மாதிரியான வெறி நோய் அல்லது கருச்சிதைவு நோய் இல்லாத பகுதியிலேயும் கூட கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்படுகிறதா?
கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு மூலமாக தான் தடுப்பூசிகள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் விநியோகிக்கப்படுகிறது.
ம்
ஒவ்வொரு மக்கள் தொடர்பு முகாமிலும் நாங்கள் பங்கேற்று இந்த தடுப்பூசிகளுடைய முக்கியத்துவம் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம்.
ம் ம்
துண்டு பிரதிகள் மூலமா ஒவ்வொரு தடுப்பூசி சுற்றுகள் தொடங்கும் முன்னும் இதே மாதிரி வானொலி மூலமாக விளம்பரங்கள் கொடுத்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அந்த நோய் குறித்தான துண்டு பிரதிகள் அதையும் கொடுத்து,
சரி, இப்பதான் நமக்கு வந்து சமீபத்தில் கால்நடைகளை தாக்கக்கூடிய கால் நோய் வாய் நோய் அப்படிங்கிற மாதிரி ஐந்தாவது சுற்று தடுப்பூசி போட்டீங்க. உடனடியாக நீங்கள் வந்து இந்த வைரஸ் தோல் கழனி நோய் அப்படிங்கிற மாதிரியான தடுப்பூசி போட போனீங்க. அந்த மாதிரி தொடர் நடவடிக்கையாக தடுப்பூசிகள் போட போகக்கூடிய நிலையில ஆதரவு அப்படிங்கிறது ஒரு பின்தங்கலுக்கு உள்ளாகுதா, அலை விழிப்பா போட்டுட்டு போங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறாங்களா?
இல்லை சில விவசாயிகள் வந்து அதுல வந்து அதை ரெசிஸ்ட் பண்றாங்க.
ம் என்ன மாதிரி கருத்து சொல்றாங்க?
ஆனா நான் எப்போதுமே நம்ம ஊசி போடுற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது.
ம்
ஆனா அந்த அவங்க ஒரே ஒரு இது என்னன்னா அது ஒரு தடுப்பூசி. இப்போ அந்த கன்று வீச்சு நோய்க்கு வந்து இப்போதும் தடுப்பூசி நடந்து கொண்டிருக்கிறது. நான்கு மாதங்கள் முதல் எட்டு மாதங்கள் வரையிலான கிடேரி கன்றுகள், பெண் கன்றுகளுக்கு வந்து இது தடுப்பூசி போடுறோம்.
ம்
இந்த ஒரு தடுப்பூசி வந்து அதோட மொத்த ப்ரொடக்டிவ் லைஃப், அதாவது அது எவ்வளவு தூரம் ஆமா, அவ்வளோ நாளைக்கு வந்து அந்த பசுக்கு, அது பசுவா வளரும்போது அதுக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்குது.
ம் வாழ்நாள் எத்தனை ஆயுள் காலம் ம்
இதன் மூலமா அவங்க அந்த மாட்டோட நலன், அவங்க பண்ணையோட நலன், அந்த விவசாயியோட நலன், மற்ற மனிதர்களோட நலன், இவ்வளோத்தையும் வந்து ஒரு சின்ன தடுப்பூசி மூலமா வந்து.
ம் பொருளாதார இழப்பையும் தவிர்க்குதுன்னு சொல்லாமா?
ஆமா, அது மெயின். பொருளாதார இழப்பு அவங்களுக்கு கிடையாது.
ம் பச்சைப்பால் குடித்தல் தவறுங்கிறீங்களா பசுவை பொறுத்த அளவுல?
கண்டிப்பாக
ம் அதை என்ன மாதிரி பயன்படுத்துறது நல்லதுங்கிறீங்க?
நன்றாக காய்ச்சி பயன்படுத்தணும்.
ம் சரி, சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல கால்நடைகளை முறையாக பாதுகாப்பாக சுத்தமாக வளர்ப்பதன் மூலம் நீங்க சொன்ன அந்த பயமுறுத்தக்கூடிய இந்த நோய்களை தவிர்க்க முடியுமா?
ஆஹ் சில விஷயங்கள் அந்த பயமுறு நோய்கள் வந்து பயமுறுத்துற மாதிரி இருந்தாலும் அதற்காக நம்ம நம்ம வாழ்வையும் கால்நடைகள்ட்ட இருந்தும் செல்லப்பிராணி பிரிக்கவே முடியாது.
ம் விழிப்பா இருந்தா தவிர்க்கலாம். ம்
அவைகளோடு ஒன்றிணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தடுப்பூசி, சுகாதாரமான சுற்றுப்புறங்கள், கால்நடை வளர்ப்போர் வந்து அந்த பண்ணை சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்தால் இந்த மாதிரி நோய்கள் வராமல் தடுக்கலாம்.
ம் நமக்கு இன்னும் நிறைய பேசலாம், ஆனா நேரம் அட்டவணைப்படுத்தலுக்கு உட்பட்டனால நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவரை விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவும் நோய்கள் குறித்து பல்வேறு விதமான கருத்துக்களை நேரலை வாயிலாக எடுத்துச் சொல்லி கால்நடை வளர்ப்பாளர்களை வெளிப்படைய செய்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நானும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவும் நோய்கள் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் நாகர்கோவில் கால்நடை நோய் புலனாய்வு பிரிவின் கால்நடை உதவி மருத்துவர் கே ஜெபா கில்லாரி அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை. நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்பம் எம் சுரேஷ் மற்றும் ஏ லாரன்ஸ்.